ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
விசேஷ நாள் ஒன்றில் ஸ்ரீமடத்துக்கு மகானை தரிசிக்க பெருங்கூட்டம் வந்திருந்தது. அப்போது அவர் சந்திரமௌலீஸ்வரர் பூஜை செய்து கொண்டிருந்ததால் வந்திருந்த பக்தர்கள் அனைவரும் அமைதியாக நின்றும் அமர்ந்தும் ஜெய ஜெய சங்கர கோஷத்தை மென்மையாக சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அப்போது வந்திருந்த ஒரு பக்தர் ஒருவர் பக்தர் கூட்டத்துக்கு இடையே புகுந்து முன்னேறுவதற்காக முண்டி அடித்துக் கொண்டிருந்தார். வழிவிட மறுத்தவர்களுக்கு இவருக்கும் இடையிலான பேச்சுத்தான் ரகளையாகி கொண்டிருந்தது. மடத்து பக்தர்கள் அவசர அவசரமாக சென்று அந்த நபரை தடுத்து மகான் பூஜை செய்வதையும் அதன் பிறகு அவர் தரிசனம் தர அமரும்போது வரிசையில்தான் செல்ல வேண்டும் என்றும் உறுதியாக சொன்னார்கள். வேறு வழியில்லாமல் முணுமுணுத்தபடியே நின்று கொண்டிருந்தார் அந்த அன்பர். நேரம் நகர்ந்தது. பூஜை முடிந்தது. தீர்த்தம் பிரசாதம் தந்துவிட்டு வழக்கமாக பக்தர்களுக்கு தரிசனம் தரும் இடத்தில் வந்து அமர்ந்தார் மகா பெரியவா. மறுபடியும் அந்த பக்தரின் தொல்லை தொடங்கியது. இந்த முறை அது கொஞ்சம் அதிகமாகவே கேட்க, அங்கே என்ன என்பது போல அணுக்கு தொண்டரை பார்த்து சைகையால் கேட்டார் மகான். வேகமாக மகான் முன் வந்து நின்றவர் பெரியவா எதுவும் கேட்பதற்கு முன்பாக அவராகவே பேசத் தொடங்கினார். சுவாமி, எனக்கு ஏகப்பட்ட என்று ஆரம்பித்தவரை சைகையால் தடுத்து நிறுத்தி, முதல்ல கொஞ்ச நேரம் அமைதியா அதோ அங்கே போய் உட்காரு, வீணா முணுமுணுக்காமல் ராமநாமத்தை சொல்லு, நான் கூப்பிடுகிறேன் என்று மகான் கனிவு கலந்த கட்டளையை சொல்ல அப்படியே சென்று அமர்ந்தார் அவர். வரிசை நகர்ந்து கொண்டே இருந்தது. வரிசையில் நின்று கொண்டிருந்தால் அவரது முறை எப்பொழுது வருமோ சரியாக அதே சமயத்தில் அவரை விரல் சொடுக்கி அழைத்தார் மகான். சுவாமி, எனக்கு வீட்டிலே வறுமை, ஆபீஸிலே நிம்மதியில்லை, வெளியிடத்திலே கடன், இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை வாட்டுகிறது. ஒன்று முடிஞ்சதாக நினைத்தாலும் உடனே அடுத்தது தொடங்குகிறது. என்னால் எந்த சங்கடங்களையும் தாங்க முடியவில்லை. மண்டையே வெடித்துவிடும் போல இருக்கு.
எனக்கு நீங்க தான் ஒரு தீர்வு சொல்லணும். அமைதியாக அவரை ஒரு முறை ஏற இறங்க பார்த்த மகான், இவ்வளவு நேரம் ஓரமா உட்கார்ந்துண்டு என்ன செய்தாயோ அதையே தினமும் அரை மணி நேரம் பண்ணு, பிரச்சனை தீர்ந்துவிடும் என்று சொன்னார்.
பெரியவா சொன்னதும் கொஞ்சம் யோசிக்காமல் அங்கே உட்கார்ந்து என்ன செஞ்சேன்? ராமராமா என்று சொன்னேன். அதை சொன்னால் என் பிரச்சனை தீர்ந்து விடுமா? கேட்பது மகானிடம் என்பது மறந்து கேட்டார் வந்தவர். கொஞ்சமும் கோபமில்லாமல் அவரை பார்த்து மகான், உன்கிட்டே ஒரு கேள்வி. ராமநாமம் சொல்லும் இடத்திற்கெல்லாம் கண்ணுக்கு தெரியாமல் ஒருவர் வந்து நிற்பாராமே, அது யார் தெரியுமா? கேட்டார். தெரியும், அனுமான்.
அந்த அனுமான் யார்? அவதாரம் தெரியுமா? சிவன் அம்சம். சிவன் அங்கே வந்து நின்றால் அம்பாள் உடனே வந்து விடுவாள். அம்பாள் வந்தால் அவர்களின் குழந்தைகள் முருகனும் கணபதியும் ஆஜராகி விடுவார்கள். சிவ குடும்பம் உள்ள இடத்தில் மங்களம் நிறையும். அதனால் மகாலட்சுமி வருவாள். அவள் வந்தால் மகாவிஷ்ணுவும் வந்து விடுவார். இப்படி அங்கே எல்லா தெய்வங்களும் வந்துவிட்டால் அங்கே சந்தோஷம் தானாக நிறைந்துவிடும் அல்லவா? அதனால் தான் உன்னை ராமநாமம் சொல்லச் சொன்னேன், புரிந்ததா? மகான் சொல்ல மன நிறைவோடு அவரை வணங்கி ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு புறப்பட்டார் அந்த நபர். ராமநாமம் சொல்லு என்று மகான் சொன்னது, அந்த மனிதர் அதை ஏன் சொல்ல வேண்டும் என்று கேட்டது மகானின் எண்ணப்படியே நடந்தது என்பதும், அவனாக கேட்க வைத்து அதற்கு பதில் சொல்லும் விதமாக ராமநாமத்தின் பெருமையை எல்லோரும் புரிய வைக்க வேண்டும் என்பதற்காகவே மகான் நடத்திய திருவிளையாடல் என்பதும் தேவரகசியம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.